வணக்கம். இப்போ சில அற்புதங்கள் சொன்னோம்னா அது நீங்கள் வேணால் ஒத்துக்கலாங்க, நாங்கள்லாம் ஒத்துக்கிட முடியாது, அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். இன்னொன்று, இல்லாததை நாங்கள் நம்ப மாட்டோம், பார்க்குற வரைக்கும் ஒத்துக்கிற மாட்டோங்கிறாங்க. இந்த பொன்மான் கதை பார்த்துக்கிருப்பீங்க ராமாயணத்தில். இந்த கால் வைடூரியம், கண் வந்து கோமேதகம், கொம்பு அப்படியே ஜொலிக்கக்கூடிய தங்கம், இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மான் வேணும்னு கேட்குறா சீதை. உடனே சரி நான் பிடிச்சி தரேன் லட்சுமணன் சொல்கிறான். நீங்கள் வேண்டாம் அவர் பிடிக்கட்டுங்கிறாங்க. அப்போ லட்சுமணன் சொல்கிறான், இந்த மாதிரி எல்லாம் உலகத்தில் மான் இருக்குமா, இது அரக்கர் மாயையாக இருக்க போது வேண்டாங்கிறான். அப்போ ராமன் சொல்கிற ஒரு வார்த்தை ஆச்சரியமாக இருக்குது. எப்படி அப்படின்னா, நாம் பார்க்காத ஒன்று இந்த உலகத்தில் இருந்தால் அப்படி ஒரு பொருள் இல்லை என்று மறுக்கக்கூடாது. இல்லாதன இல்லை இளங்குமரா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான். இது ராமாயணத்தில் வருது. அப்போ சில பொருள் இருக்கலாம், சில பொருள் இருப்பது போல் தோற்றமளிக்கலாம், இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நம்ம பார்க்குறதுல திருஞான சம்பந்தர் 3 வயதில் அவர் பாடினார் அப்படின்னு சொன்னோடனே அம்பிகையினுடைய ஞானப்பால் பொற்கிணத்தில் கொண்டு அவளுக்கு ஊட்டப்பட்டதாக சொல்கிறோம். 3 வயசில் பாட முடியுமா? 5 வயசில் எழுத முடியுமா? 7 வயசில் சாதிக்க முடியுமா? அப்படின்னா இது நடக்கிற போது நம்ம நம்புகிறோம். எப்படி நம்புகிறோம்? இப்போ நாம் வாழுகிற நூற்றாண்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான குழந்தைகளுடைய ஆற்றல்களை பார்க்குறோம். அதுலேயும் அமெரிக்காவில் இந்த ஸ்பெல்லிங் இதுக்காக ஒரு தேர்வு நடக்கும். அதில் நீண்ட ஸ்பெல்லிங் கொண்ட வார்த்தைகளை சொல்லி அதுக்கு பொருள் சொல்லணும். இந்த போட்டியில் பல முறை வென்ற பிள்ளைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளி பிள்ளைகள் தான். ஆங்கிலம் நம்ம மொழி இல்லை, ஆனால் அந்த மொழியில் அந்த நாட்டுக்காரர்களை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் நம்ம பிள்ளைகளுக்கு இருக்குது. இது நாம் பிள்ளைகளுடைய பெருமைக்காக சொல்லலை, அந்த வயதில் சாதித்து காட்ட முடியுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ இன்றைக்கி இன்னொரு இதுக்கு வருவோம். இந்த மாதிரியான இளம் வயதிலேயே ஆற்றலும் பெருமையும் உடையவர்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கருவிலே திருவுடையவர்கள்ங்கிறோம். பிறக்கிற போதே அவர்கள் ஆற்றலோடு பிறக்கிறார்கள். இதை பலர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் எப்போ ஏற்றுக்கிறோம் தெரியுமா? அவர்கள் சாதித்து காட்டுறப்ப ஏற்றுக்கிறோம். 3 வயசு பிள்ளை நடந்தால் ஆச்சரியப்படுறோம், அம்மான்னு சொல்லிட்டா ஆச்சரியப்படுறோம். ஆனால் அந்த வயதில் ஏதேனும் கருவிகளை கையில் எடுத்து வாசிக்க தொடங்கினால் உலகமே வியந்து பார்க்கிறது. லிடியன் நாதஸ்வரம் உலகத்தை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்ற சென்னையைச் சேர்ந்த தமிழ்நாட்டு சிறுவன், இப்போ இளைஞன். இந்த தமிழ்நாட்டு சிறுவனாகிய லிடியன் நாதஸ்வரம், அவருடைய தந்தையார் வர்சன், அவர் வந்து தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைச்சிட்டு இருந்தவர். பிறகு அவர் அமெரிக்காவுக்கு போகிற பிறகு அவருக்கு ஒரு மகள் அமிர்தவர்ஷினி, மகன் லிடியன் நாதஸ்வரம். இந்த ரெண்டு பேருமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை ராகங்களை பேராவுடையவர்களாக இருக்காங்க. அமிர்தவர்ஷினி ராகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த ராகத்தில் பாடுனா மழை பெய்யும்னு சொல்கிறோம். லிடியன் நாதஸ்வரம் என்னுடைய சாதனைகளை நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. எங்கிருந்து கற்றீர்கள்னு கேட்ட உடனே அந்த பையன் சொல்கிறாரு, எங்கள் அக்கா அமிர்தவர்ஷினியினுடைய ஆற்றலை பார்த்தேன், அவங்களுக்கு நிறைய நோட்ஸ் இதெல்லாம் தெரியும், அவங்ககிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்கள பார்த்து நான் பியானோ வாசிக்க பழகிட்டேன். அப்போ ஒரு நாள் அவங்க விளையாட்டை என்ன பண்ணாங்க, என் முகத்தில் ஒரு டவலை கட்டினாங்க. அப்போவும் நான் வாசிச்சு காமிச்சேன், அதையே நான் பழக்கப்படுத்திக்கிட்டேன், இப்போ கண்ணை கட்டிக்கிட்டு என்னால் வாசிக்க முடியும் அப்படின்னு வாசிச்சும் காட்டினார். அதில் என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அவர் 8 வயசுக்குள்ளே இதெல்லாம் செய்கிறார். அமெரிக்காவினுடைய ஹாலிவுட் இசையமைப்பாளர்கள் இதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. நம்முடைய இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் அவரை வரவழைச்சு ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்தி காமிச்சார் சென்னையில். இசைஞானி இளையராஜா அவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து ஆசீர்வாதம் பண்ணார். இதெல்லாம் காட்டிலும் பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவருடைய அந்த கண்ணை கட்டிக்கிட்டு பியானோ வாசிக்க சொல்கிற போது 2 பியானோ இருக்குது. இந்த கையில் ஒரு பியானோ, இந்த கையில் ஒரு பியானோ. இந்த கையில் அவர் வாசிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மிஷன் இம்பாசிபிள், டாம் குரூஸினுடைய படத்தோட அந்த இசையை வாசிக்கிறார். இந்த பக்கத்தில் வந்து ஹாரி பாட்டருடைய இசையை வாசிக்கிறார். அதே போல் ஒரு கையில் இந்திய தேசிய கீதத்தினுடைய இசையை வாசிக்கிறார், இன்னொரு கையில் அமெரிக்க தேசிய கீதத்தினுடைய இசையை வாசிக்கிறார். வயசு 10க்குள்ளே இதெல்லாம் நடக்குது. 2019 சிகாகோவில் நடந்த தமிழ் மாநாட்டுக்கு அவர் வந்திருந்தார், அவர் தந்தையாரோட. நாங்கள்லாம் மேடையில் தான் இருந்தோம். அப்போ அவர் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவர் தான் அந்த லிடி நாதஸ்வரன், நிறைய ஹேர் வச்சுக்கிட்டு சின்ன பையனாக துரு துருன்னு இருக்கார். அப்போ கூட அங்கேருந்த அவங்க அப்பா அவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பேர் எப்படி வச்சிங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், என் பையனுக்கான பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறக்கிறதுக்கு முதலே நான் பேர் தீர்மானித்து வச்சுட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு இசை மீது ஆர்வம் அதிகம். இந்த லிடியன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கல்யாணி ராகம். கல்யாணி ராகத்தினுடைய நோட்ஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமானது. இந்த கல்யாணி ராகத்துக்கு மேற்கத்திய இசை பேர் லிடியன். அப்போ இந்த கல்யாணி ராகத்தினுடைய லிடியன்கிற மேற்கத்திய பேரையும் மிக கடினமாக வாசிக்கக்கூடிய கருவிகளில் ஒன்று நாதஸ்வரம். அப்போ அந்த சுரமும் நாதமும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்னு நான் யோசித்து லிடியன் நாதஸ்வரம்னு பேர் வைக்கணும்னு வச்சுருந்தேன், அதே போலயே பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்னார். அவர் சமீபத்தில் ஈரோட்டு கூட ஒரு நிகழ்வுக்கு வந்திருந்தப்ப அவரை பேட்டி எடுத்தப்ப கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் அருமையாக பதில் சொன்னார். அதே போல் மேடையில் அவர் வாட்சி காட்டுறதையும் பார்த்தாங்க. இப்போ நினச்சி பாருங்க, சிறு வயதில் பியானோ வாசித்தல், பியானோ நம்ம கருவி இல்லை, பியானோ வாசிக்கக்கூடிய ஆற்றல், இந்த ஆற்றலை பெறுவதற்கு அவர் தனியாக பெருமுயற்சி எடுத்துக்கொண்டாரா என்றால் இல்லை. எனவே நாம் சிலவற்றை நம்பத்தான் வேண்டியிருக்கிறது. எப்படி என்றால், கருவிலே திருவுடையவர்களைப் போல ஒரு வகுப்பில் பார்க்குறோம், 100 பிள்ளைகள் இருந்தால் அதில் ஒரு பிள்ளைக்கு தெரிகிற ஆற்றல் அறிவும் மற்றொரு பிள்ளைகிட்ட இல்லைங்கிறப்ப அதுக்கிட்ட ஏதோ ஒரு தனித்திறமை இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். இண்டிவிஜுவாலிட்டி, தனித்திறமைங்கிற விஷயத்தை சொல்கிறோம். அதை கண்டுபிடிச்சி அதை வளர்த்துட்டா அது பெரிய சிறப்பு. இன்றைக்கு இளம் மேதைகள் என்கின்ற அந்த பட்டியலில் லிடியன் நாதஸ்வரத்தை வைத்து நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் இவையெல்லாம் உண்மையில் கண்ணில் காணுகின்ற அற்புதங்கள் தான். இந்த அற்புதங்களை வரவேற்போம், பாராட்டுவோம், வாழ்த்துவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.